Hi friends, இன்றைக்கி bread sandwich செய்ய போகிறோம். நான் அதுக்கு bread எடுத்திருக்கேன். ஒரு முட்டை இந்த மாதிரி உடச்சி கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகா, கேரட் தோல் சீவி சீச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரட்டும் தோல் சீவி இந்த மாதிரி சீச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் இந்த மாதிரி குடமிளகாய் நம்ம வச்சுக்குவோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்குவோம். இப்படி நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்யும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். முட்டை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வெந்துருச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அதே கல்லையே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ப்ரெட்டு கருகிரும்.
ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டு மேலேயே கொஞ்சமாக கேரட் வச்சுருக்கேன் துருவுனது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குடமிளகாவும் முட்டையும் வேக வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் பீட்ரூட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தக்காளி கொஞ்சம், ஒரு வெங்காயம். அதுக்கு மேலே ரோஸ்ட் பண்ண இன்னொரு ப ப்ரெட்டை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போது அடுத்து ஒரு குடமிளகா, கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பீட்ரூட் வச்சுக்குவோம். ரெண்டு தக்காளி, ஒரு ஆனியன் மேலே வச்சாச்சு. வச்சுட்டு அவ்வளோதான். ஒரு ப்ரெட்டை மேலே வச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bread sandwich ready. அவ்வளோதான். பசிக்கின்ற நேரம் டக்குன்னு செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.